Hi everyone. நேற்று இரவு மிக பெரும் சோகமாக காதுகளை ஒரு செய்தி வந்து எட்டியிருந்தது. நண்பன் சுஹைப் ராசித் என்பவரின் மரண செய்தியே காதுகளை வந்து எட்டியிருந்தது. சுமார் பத்து வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு காலங்களிலே தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் எமது பெச்சிலே காத்தான்குடி பிரதேசத்தை சேர்ந்த சுஹைப் ராசித் என்ற மாணவனும் எம்முடன் இணைந்து கல்வி கற்பதற்காக வருகை தந்திருந்தார். பல்கலைக்கழகத்திற்கு வந்ததில் இருந்து சிறந்த மாணவனாக, சிறந்த நண்பனாக, அனைவருடனும் மனிதநேயத்துடன் பழகக்கூடிய ஒருவராக, தன்னால் முடியுமான கல்வியை அடுத்தவர்களுக்கும் வழங்கக்கூடிய ஒருவராக, தனது நண்பர்களுக்கு கூட ஐடியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருவராக, நண்பர்களுக்கு தேவையான டியூட்களை கூட டைப் செய்து வழங்கக்கூடிய ஒருவராக ராசித் திகழ்ந்திருந்தார். ஏழ்மையான குடும்ப பின்னணியிலிருந்து வந்தாலும் தன்னால் முடியுமான உதவிகளை அடுத்தவர்களுக்கு வழங்குவதில் முன்னின்று செயற்பட்ட ஒருவராகவே சுஹைப் ராசித் திகழ்ந்திருந்தார். என்றாலும் இறுதியாக முப்பத்தி மூன்று வயதுகளில் இந்த உலகிற்கே விடை கொடுத்திருந்தார். பிறந்ததில் இருந்தே குருதிச்சோகை நோயினால் பாதிக்கப்பட்ட சுஹைப் ராசித் பல்கலைக்கழகத்திற்கு வந்த பொழுதும் இதே நோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழகத்திலும் அதற்கு முன்னரும் சரி அதற்கு பின்னரும் சரி வீட்டிலும் வைத்தியசாலையிலும் என்று அவருடைய வாழ்க்கையையும் கடந்திருந்தார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பிஏ இன் ஐடி டிகிரியையும் நிறைவு செய்த ராஷித் அதே பல்கலைக்கழகத்தில் தற்காலிக விரிவுரையாளராகவும் செயற்பட்டிருந்தார். அதன் பின்னர் டிஓவாக பதவியையும் பெற்றுக்கொண்டு பாடசாலையில் ஆசிரியராகவும் பணிபுரிந்திருந்தார். இறுதி வரைக்கும் பாடசாலையில் ஆசிரியராக செயற்பட்டதுடன் தனது கல்வி தாகம் இறுதி வரைக்கும் தீராத நிலையில் பேராதனிய பல்கலைக்கழகத்திலே எம் ஏ முதுமானி பட்டத்தினையும் பெற்றிருந்தார். சில நாட்களுக்கு முன்னரே ராஷித் இந்த பட்டத்தினையும் நிறைவு செய்திருந்தார். காத்தான்குடி மஞ்சத்துடுவாய் பிரதேசத்தை சேர்ந்த சுஹைப் ராஷித் தனது பிரதேசத்திலே பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகும் மாணவர்களுக்காக பல்கலைக்கழக விண்ணப்பங்களை மாணவர்களை தேடிச் சென்று விண்ணப்பங்களை பூரணப்படுத்தியும் ஒன்லைனூடாக விண்ணப்பித்தும் வழங்குவார். இலவசமாகவே இந்த சேவைகளை வழங்குவார். கல்வியை கூட முடியுமான அளவு இலவசமாக வழங்கிய ஒரு நண்பன், அனைவருடனும் நட்பாகவும் உறவோடும் பழகக்கூடிய ஒரு மனிதன், சிறந்த முறையில் சிறந்த மனிதனாக தான் வாழ்ந்த குறுகிய காலத்திலும் வாழ்ந்துவிட்டு சென்றிருந்தார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ராஷித் நேற்று இரவு மூச்சு விடுவதிலே சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தனது மனைவியிடம் கூறிய நிலையில், மனைவியின் மடியிலே படுத்திருந்த நிலையில் மனைவியிடம் தனக்கு கலிமாவை சொல்லித்தாருங்கள், மூச்சு விடுவதற்கு சிரமமாக உள்ளது என கூறியுள்ளார். மீண்டும் மீண்டும் கலிமாவை சொல்லித்தாருங்கள் என கூறியுள்ளார். மனைவியும் கலிமாவை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இவரும் அதனை திருப்பி மொழிந்த நிலையிலே கலிமாவுடன் இறுதியில் இந்த உலகிற்கே விடை கொடுத்திருந்தார். மிக பெரும் சோகமாக முப்பத்தி மூன்று வயதுகளிலேயே இந்த உலகிற்கு விடை கொடுத்திருந்தார். வயது மரணத்திற்கு ஒரு எல்லை கிடையாது என்பதை இவருடைய மரணமும் எமக்கு சான்றாக அமைந்துள்ளது. எனவே மரணம் எப்போது வேண்டுமென்றாலும் யாருக்கும் ஏற்படலாம் என்பதற்கு இவருடைய மரணமும் மிக பெரும் எடுத்துக்காட்டாகவே காணப்படுகின்றது. எனவே நண்பன் சுஹைப் ராசிதிற்காக அனைவரும் தம்மால் முடியுமான அளவு இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.